முடிச்சபடியே டைரக்டாக பாலிடெக்னிக் போயிடலாம் தானே? அப்படி தானே? ஆமாவா இல்லையா? அப்போ ரொம்ப குட்டி. டென்த்து அப்படியே பாலிடெக்னிக், அப்படி தான் எல்லாம் பண்ணுறாங்க. சூப்பர், நல்லா படிமா. பெண்களோ ஆண்களோ படிப்பு தான் முக்கியம். கமெண்ட் வரலைன்னு உட்காந்துருந்தேன் கடைசியில். காலேஜ் கட்டு ஃபஸ்ட் இயர் படிக்குது பாப்பா, காவியா பாப்பா. ஓ, அதான் சொல்கிறாங்க, காலேஜ் பாலிடெக்னிக் போகிறாங்களாம். Electrical and electronic communication engineering படிக்கிறேன். Okay okay. Electrical electronic communication triple E அப்படி தானே சொல்லுவாங்க. ஷார்ட்டாக வந்து ட்ரிபிள் இ. எங்கள் அண்ணன் பையனும் அதான் படித்தான். இதில் காரைக்குடி சாஸ்தா காலேஜில். சாஸ்தா, ஆமாம், ராயவரம். இப்படி கமெண்ட்டு வராத சமயத்தில் தான் நான் போயிட்டு லிங்க் ஷேர் பண்ணிட்டு வந்தால் வருது. வருது. கமெண்ட்டு வரலைன்னு சொல்லிட்டு வெளியில் போனேன். அப்படி தான் ஆகுது பத்தியா? இப்போ பாரு எவ்வளோ கமெண்ட்டு. நல்லா படிப்பப்பா, அண்ணன் சொல்கிறேன், சரியா இருந்தால் மட்டும் வரணும். எங்களை வச்சு பெரிய ஆள் ஆக்கினாதான் என்னோட ஆசை. ஆமாம், படிக்கிற பிள்ளையெல்லாம் அதிக லைவ் வரக்கூடாது. அண்ணன் சொல்கிறேன், கோச்சிக்காத பாப்பா. ஆமாம், கரெக்டு. நானும் அதுதான் சொல்கிறேன். நல்லா படிக்க, சரியாக படிப்பு தான் முக்கியம். கரெக்ட். டென்த்து முடிச்சுட்டு போனால் த்ரீ வருடம், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போனால் டூ வருடம். இருந்தாலும் ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து டென்த்து முடிச்சுட்டே போனாலும் ஒன் இயர் உங்களுக்கு கம்மியாக தானே ஆகுது. மெடிக்கல் மைக்கேல் அண்ணா நீங்கள் கிறிஸ்டினா அண்ணான்னு கேட்க. ஆமாம் ஆமாம், நூற்றுக்கு நூறு கிறிஸ்டின். டைப் இ என்றாலே வேறு. இது இது ஓ இடையில வந்து கம்யூனிகேஷன் வந்திருக்கு. அதனால டபுள் இ சிஇ இதில் கம்யூனிகேஷன் கலந்து வரும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஓகே, அதோட இது வந்து பெஸ்ட்டு. ட்ரிபிள் இ விட இது கம்யூனிகேஷன் சார்ந்த படிப்பு. அதனால இதுக்கு வேல்யூ அதிகம்னு நினைக்கிறேன். சாப்பிட்டியா காவியா பாப்பா? மணி பன்னெண்டாகுதுல்ல, அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். மைக்கேல் மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் தயிர் சாதம்பா.
இன்னும் இல்லையா? மணி பன்னெண்டாச்சு, இன்னுமா மார்னிங் டிஃபன் சாப்பிடாம இருப்பாங்க? சொல்லு சொல்லுமா சொல்லு. எத்தனை மணி ஆச்சு? இவ்வளோ நேரமெல்லாம் சாப்பிடாம இருக்கக்கூடாது, சாப்பிடணும். நான் அப்படியே வெளியில் போகிறேன், உட்காந்தே இருக்க முடியல. பிரதீப் அண்ணா வரலை மம்மி. ஆமாம், பிரதீப் வந்து சொல்லிட்டு போச்சுல்ல, நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு வரமாட்டேன் அப்படின்னு. பதினஞ்சு. ஐயோ, ஒயிட் கலர் செம்பருத்தி பூ பூத்துருக்கு. இது செம்பருத்தி செடியா? சூப்பர். என்ன வெளியில் வந்தால் ஒன்றுமே தெரியல, மெசேஜு ஒரே இருட்டாக இருக்குது. ஆமாம் ப்ரோ, கிறிஸ்டின் தான் சொல்கிறாங்க. எலக்ட்ரானிக் எல்லாம் சிக்ஸ் வேர்ல்டுக்குள்ளே தான் இருக்கும். ஓ சரி சரி. ஒர்க்கு போக்குறீங்களா? யார் ஒர்க்கு போகிறா? இருங்க, கால் வருது, வெயிட். ஓகேடா. எங்கள் வீட்டில் சோறு சாம்பார் இருக்கும்னு நினைக்கிறேன் மத்தியானம். இங்கே இரு, வெள்ளை கலர் இங்கே ஒரு பூ பூத்துருக்கு. இங்க பாரு, ரோஸ் பூத்துருக்கு. அப்புறம் ஒரு செம்பருத்தி பூத்துருக்கு. செம்ம செம்ம செம்ம.